ஆவாரம் பூவில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஆவாரம் பூ வந்து சர்க்கரை நோய்க்கு ஒரு நல்ல மருந்தாக இருக்குது. அதே மாதிரி பாத எரிச்சல், மத மதப்பு, மூட்டு வலி, அதிக தாகம், நரம்பு தளர்ச்சி, சிறுநீரக கோளாறு இதற்கெல்லாம் ஒரு நல்ல மருந்தாக இருக்குது.
ఉమ్. అది ఒక మాసం.
அப்புறம் வந்து நம்ம ஃபேஸுக்கும் பாடிக்கும் ஆவாரம் பூவை அரைச்சி காய வச்சு பொடி செஞ்சு அப்ளை பண்ணால் ஒரு நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும்.
మీరు వచ్చినప్పుడు మా పోతిమి. మోడీ గ్రౌండ్ త్రిశూడు అవుడుదా మా పోతిమి అని వీరమణి
உடல் உடல் சூட்டை குறைக்கும். இது மாதிரி நிறைய நன்மைகள் ஆவாரம் பூவில் இருக்குது.
మా పోయి మనకి ఏಳು మణి ఎட்டு మణికి ఇంటికి వచ్చి
அப்புறம் வந்து ஆவாரம் பூ ஆண்மை சக்தியையும் அதிகரிக்கும்.
ఆవిడదే రాట్లాలు చుట్టని వేతిరి. మామలా మా వెయ్యి పోతిమి.
நிறைய அதிகமான மருத்துவ ப குணங்கள் ஆவாரம் பூவில் இருக்குது. நம்ம அந்த சோப்பு இந்த சோப்புன்னு நிறைய சோப்பு வகையை யூஸ் பண்ணுறதுக்கு ஆவாரம் பூவை பயன்படுத்தலாம்.
రాట్లాలు.
அடுத்து நம்ம எல்லாருக்கும் தெரியும் கறிவேப்பிலையும் அதே மாதிரி அதிக மருத்துவ குணங்கள் உடையது. பித்தத்தை தணித்து உடல் சூற்றை வந்து குறைக்கும். அப்புறம் வாந்தி, நா வாய்ப்புண்ணு அது மாதிரி இருக்கிறதுக்கு சரியாகும். பசியற்ற நிலையை குண குணப்படுத்தும்.